சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். நமது இந்த கும்பகோணத்தில் அமைந்திருக்கக்கூடிய சீரடி சாய் பிரார்த்தனா சமாஜினுடைய கர்ம விமோச்சன சாய்பாபா ஆலயம். ஆக இந்த கர்ம விமோச்சன சாய்பாபா ஆலயம் அப்படிங்கிறது ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த இடத்துல பகவான் வந்து நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக அமைந்திருக்கிறது. ஏன் இந்த கர்ம விமோச்சன சாய்பாபா அப்படிங்கிற நாமம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த பாபாவினுடைய ஆலயத்திற்காக நாம் வந்து ஃபஸ்ட்டு பில்லர் எடுக்கும்போது இந்த பில்லர்லேருந்து வரக்கூடிய மணல் வந்து இங்கே இயற்கையாகவே வந்து காவிரி ஆற்றின் படுகை இது. இந்த இடத்துல வந்து வெள்ளை கலரில் தான் அந்த மணல் வரணும். ஆனால் இங்கே பாபாட்ட வந்து ஃபுல்லாக கருப்பு மண்ணாக வந்தது. இந்த கருப்பு மண் அப்படிங்கிறது வந்து கோதாவரி நதியினுடைய மணல். கோதாவரி நதியில் தான் இந்த கருப்பு மணல் வந்து கிடைக்கும். இந்த கோதாவரி எங்கே இருக்குது அப்படின்னாக்க சிரடியில் இருக்குது. ஆக இயற்கையிலேயே இது கும்பகோணங்கிறது ஒரு மகாமக சேத்திரம். இந்த மகாமக சேத்திரத்தில் வந்து இருபத்தி ஒரு புண்ணிய நதிகள் சங்கமித்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் சத்குரு சாய்நாதரும் இந்த இடத்துல வந்து ஆலயத்தில் அமைத்து இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும் பொழுது அது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செயல்பாடாக இருக்கிறது.
அசைந்தாடும் ஸ்ரீ சாயி பல்லக்கு, ஹரிராமன் தவபாலன் பல்லக்கு.
அசைந்தாடும் ஸ்ரீ சாயி பல்லக்கு, ஹரிராமன் தவ பாலன் பல்லக்கு.
அருள்மொழி தேசிகன் ஆத்ம விநாயகனானந்த பத சஞ்சாரகன்.
சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாய் சாய் ஹரே ஹரே.
சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே.
சாய் பாதுகையை இதமாய் சுமந்து, சாய் பாதுகையை இதமாய் சுமந்து ஆடிடும் பல்லக்கு தேரு. பல்லக்கு பின்னால் அழகாய் அசைந்திடும் பாபா மலர்பதம் பாரு, பாபா மலர்பதம் பாரு.
அசைந்தாடும் ஸ்ரீ சாயி பல்லக்கு, ஹரிராமன் தவபாலன் பல்லக்கு.
அருள்மொழி தேசிகன் ஆத்ம விநாயகன் ஆனந்த பத சஞ்சாரகன்.
சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே. சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே.
அங்கு தாளங்கள் இங்கு மேளங்கள், அங்கு தாளங்கள் இங்கு மேளங்கள், ஆடும் பக்த ஜனங்கள். பல்லக்கு உற்சவம் பார்த்தால் போதும் புயலும் பூவாய் மாறும், புயலும் பூவாய் மாறும்.
அசைந்தாடும் ஸ்ரீ சாயி பல்லக்கு, ஹரிராமன் தவ பாலன் பல்லக்கு.
அருள்மொழி தேசிகன் ஆத்ம விநாயகன் ஆனந்த பத சஞ்சாரகன். சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே. சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே.
துவாரகை தாண்டி சென்றிடும் பல்லக்கு, துவாரகை தாண்டி சென்றிடும் பல்லக்கு, சேரும் சாவடி முன்னால்.
பிழம்பொழி நடுவே பரமசிவன் போல் பாபா ஆடுவார் தன்னால், பாபா ஆடுவார் தன்னால். அசைந்தாடும் ஸ்ரீ சாயி பல்லக்கு, ஹரிராமன் தவ பாலன் பல்லக்கு. அருள்மொழி தேசிகன் ஆத்ம விநாயகன் ஆனந்த பத சஞ்சாரகன். சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே. சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே.
அசைந்தாடும் ஸ்ரீ சாயி பல்லக்கு, ஹரிராமன் தவ பாலன் பல்லக்கு, அருள்மொழி தேசிகன் ஆத்ம விநாயகனானந்த பத சஞ்சாரகன். சாய் ராம ஹரே சாய் கிருஷ்ண ஹரே ஜெய சாயி சாயி ஹரே ஹரே.
Sai Rama Hare Sai Krishna Hare Jai Sai Sai Hare Hare.
Sai Rama Hare Sai Krishna Hare Jaya Sai Sai Hare Hare.
Sai Rama Hare Sai Krishna Hare Jai Sai Sai Hare Hare. Sai Rama Hare Sai Krishna Hare Jai Sai Sai Hare Hare. Sai Rama Hare Sai Krishna Hare Jai Sai Sai Hare Hare. Sai Rama Hare Sai Krishna Hare Jai Sai Sai Hare Hare. Jai Sai Sai Hare Hare. Sai Rama Hare Sai Krishna Hare
Sai Baba hey Sai Ram hey Bhagavan Sai Baba.
Dasganu Maharaj வந்து பாபா கிட்ட நான் போய் கங்கை யமுனையும் தரிசனம் பண்ணிட்டு வரணும், போய் காசியில் நீராடிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னுடைய கால் கட்டை விரல்கள் மூலமாக அந்த கங்கையை வரவழைத்து அவரை ஆசீர்வதிக்கிறார். அதுபோல இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கருணாமூர்த்தியினுடைய கால் கட்டை விரல் வந்து கொஞ்சம் பெரியதாகவே இருக்கும். நீங்கள் மற்ற எல்லா கோயிலில் உள்ள பாபாவையும் பார்க்கலாம், இங்கே உள்ள பாபாவோட கால் கட்டை விரலை பார்த்தீங்கன்னாக்க கட்டை விரல் பெருசாக இருக்கும். இது வந்து தாஸ்கன மகாராஜுக்கு பகவான் வந்து கங்கையை வரவழைத்து கொடுத்த ஒரு அமைப்பு வாய்ந்த ஒரு பாதமாக இந்த பாதம் போற்றப்படுது. இந்த கர்ம விமோச்சனம் அப்படின்னு சொல்லும்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, எல்லா ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களும் தங்களுடைய கர்மாவை போக்குவதற்காக கும்பகோணத்தை நாடி தான் வராங்க. ஏன்னா அந்த மகாமக குளத்தில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயங்களுக்கு சென்று தங்களுடைய கர்மாவை போக்குறதுக்காக தான் வராங்க. அப்பேற்பட்ட இந்த சேத்திரத்தில் கர்மாவுக்கு, அதாவது எல்லா கர்மாவுக்கும் தீர்வு என்னிட்ட இருக்கு, நீங்க வா, விமோச்சனம் என்னிடம் இருக்கிறது அப்படிங்கிறார் பாபா. ஆக அந்த அளவுக்கு விமோச்சனத்தை தரக்கூடிய ஒரு பகவானாக இந்த கர்ம விமோச்சன சாய்பாபா ஆலயம் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறது. திடீரென்று பதினைந்து நாட்கள்ல தான் இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்துக்கான தேதி குறிப்பிடப்பட்டு எல்லா பணிகளும் முடிக்கப்பட்டது. இந்த பதினைஞ்சு நாள்ல இந்த பணியெல்லாம் முடிக்க முடியுமா அப்படின்னு எல்லாருமே கேள்வி எழுப்பி கொண்டிருந்து பல பக்தர்கள் வந்து சஞ்சலப்பட்டு கொண்டும் பல பக்தர்கள் சிரித்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பகவான் வந்து சந்தோஷமாக இந்த பணியை எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க என்னுடைய பணி, இது நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலையில பாபாவே முடிவெடுத்து இந்த ஆலயத்தினுடைய பணியை பூர்த்தி செய்து ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி ஆலயத்தினுடைய திருக்குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. அப்படிங்கும் பொழுது இந்த கர்ம விமோச்சன சாய்பாபா ஆலயத்திற்கு வரக்கூடிய அத்துணை பக்தர்களுடைய கர்மாக்களையும் நான் தட்சணையாக பெற்றுக்கொள்கிறேன்.
உன்னிடம் எதுவுமே இல்லை என்று சொல்ல வேண்டியதில்லை. உன்னிடம் இருக்கக்கூடிய கண்ணீரை நீ எமக்கு காணிக்கையாக தரலாம். உங்களுடைய கண்ணீரில் ரெண்டே ரெண்டு துளி அவருடைய பாதத்தில் விழுந்தால் கூட உங்களுடைய கர்மா நிச்சயமாக விமோச்சனம் பெறும்.
Sai Baba Sai Baba Sai Baba Sai Baba. சாயினடி சரணமடி என்று வந்த வேளை அன்பு தன்னை பொழிந்தாரே பாபா, பேரன்பு தன்னை பொழிந்தாரே பாபா. தேவனடி தாங்கும் முடி ஜோதி ஏற்றும் வேளை தெய்வம் என ஓடி வரும் நாதா, தெய்வம் என ஓடி வரும் நாதா. ராமன் என்ன ரஹீம் என்ன நானக்கென்ன இயேசு என்ன பரமாத்மா பிரதிநிதி என்றாயோ. மதம் என்று குலம் என்று வேறுபாடு எதற்கென்று மானிடர்க்கு உணர்த்த வந்தாயோ. ராமன் என்ன ரஹீம் என்ன நானக்கென்ன இயேசு என்ன பரமாத்மா பிரதிநிதி என்றாயோ. மதம் என்று குலம் என்று வேறுபாடு எதற்கென்று மானிடர்க்கு உணர்த்த வந்தாயோ.
கொடிய விஷம் விழுங்கி பாரில் அருள் பொழிந்த தாயோ, இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ. ஆ, இருட்டில் ஒளி விளக்கு போல் நின்றாயோ. வியாதிகளின் வேரழித்து வேதனையைத்தான் ஒழித்து அருளை அள்ளி தந்ததென்ன நீயோ. சரணாகதி என்றவர்க்கு சத்குருவாய் நீ நின்று அன்பே உன் உலகம் என்றாயோ. வியாதிகளின் வேரழித்து வேதனையைத்தான் ஒழித்து அருளை அள்ளி தந்ததென்ன நீயோ. சரணாகதி என்றவர்க்கு சத்குருவாய் நீ நின்று அன்பே உன் உலகம் என்றாயோ. பிட்சை ஏற்றுக்கொண்டு உயிர் பிச்சை போட்ட தாயோ, நடந்தால் நடையழகு என்ன செய்யோ. ஆ, நடந்தால் நடையழகு என்ன செய்யோ. ஹோய் சாயின் அடி சரணம் அடி என்று வந்த வேடை, சாயின் அடி சரணம் அடி என்று வந்த வேடை, அன்பு தன்னை பொழிந்தாரே பாபா, பேரன்பு தன்னை பொழிந்தாரே பாபா. ஆ, சாய் பாபா, ஆ, சாய்நாதா.
நம்முடைய இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்திற்கு நிகழ்ந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கனாக்க, கும்பாபிஷேகத்தினுடைய முதல் கால பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தீர்த்த புறப்பாடு அப்படின்னு சொல்லி ஊர் நகர் வளம் எடுத்து வரோம். யானை மேலே வந்து தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு நகர் வளம் வரோம். எல்லா நதிகளுடைய தீர்த்தமும் நமக்கு வேணும் அப்படிங்கும் பொழுது எல்லா நதிகளும் எங்கே சங்கமித்திருக்கு அப்படிங்கிறப்ப நம்முடைய மகாமக குளத்தில் சங்கமிச்சிருக்கு. மகாமக குளத்தில் முதல் முதலாக நாம் அந்த தீர்த்தத்தை எடுத்து யானை மேலே வைத்து ஊர்வலமாக வந்து பாபாவோட கும்பாபிஷேகத்திற்கு அந்த தீர்த்தம் சேர்ப்பிக்கப்பட்டது. ஆக முதல் முதலில் இந்த மகாமக தீர்த்தத்தில் நீராடியவர் சமர்த்த சத்குரு சாய்நாதர். அதன் பிறகு எல்லா பக்தர்களும் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீராடி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செய்தியாக அமைகிறது. அப்போ நம்முடைய கும்பாபிஷேகத்திற்கு மகாமக தீர்த்தத்தின் முதல் தீர்த்தம் பாபாவுக்கு தான் கும்பாபிஷேகத்தை பயன்படுத்தப்பட்டதுங்கிறது இந்த இடத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு செய்தியாக குறிப்பிட கடமைப்படுகிறேன்.
ஷிரிடி ஹரிமந்திரமே.
பக்திக்கு திருவடி காட்டும் ஷிரிடி, முக்திக்கு வழி அது கூறும் ஷிரிடியே ஓர் பண்டரிபுரமே.
ஷிரடியே ஓர் பண்டரிபுரமே.
பாபா விழியே மார்கழி மாதம், பாபா விழியே மார்கழி மாதம், பாபா மொழியே ஆகம வேதம், பாபா மொழியே ஆகம வேதம். மானிட வேதனை தீர்த்திட நடந்தது, மானிட வேதனை தீர்த்திட நடந்தது பாபா திருஎழில் பாதம். ஷிரிடியே ஓர் பண்டரிபுரமே.
ஷிரடியே ஓர் பண்டரிபுரமே.
ஷிரிடி ஹரிமந்திரமே, ஷிரிடி ஹரிமந்திரமே. சாய்பாபாதான் விட்டலேஸ்வரனே, சாய்பாபாதான் விட்டலேஸ்வரனே, அருள்வான் இகமே பரமே. ஷிரிடியே ஓர் பண்டரிபுரமே.
ஷிரடியே ஓர் பண்டரிபுரமே.
ஷிரிடி ஹரிமந்திரமே, ஷிரிடி ஹரிமந்திரமே. சாய்பாபாதான் விட்டலேஸ்வரனே, சாய்பாபாதான் விட்டலேஸ்வரனே, அருள்வான் இகமே பரமே. ஷிரிடி.
பாபா விழியே மார்கழி மாதம், பாபா விழியே மார்கழி மாதம், பாபா மொழியே ஆகம வேதம், பாபா மொழியே ஆ ஓர் பண்டரிபுரமே.
ஷிரடியே ஓர் பண்டரிபுரமே, ஷிரடியே ஓர் பண்டரிபுரமே ஷிரடியே ஓர் பண்டரிபுரமே.